நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 26ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் ஓட்டல் அறையில் குண்டு வைத்துள்ளதாக கூறிய நபர் கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் ரோஷன் ரணசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டி. நாமல் ராஜபக்ஷவுக்கு அனுபவம் தேவை என கூறினார் பிரசன்ன ரணதுங்கா. வேட்பாளர்கள் தொடர்பில் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர் என நளின் பண்டாரா கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சிக்கு புதிய தலைமுறையினர் மற்றும் பெண்கள் ஆதரவு. புலம்பெயர்தலுக்கு எதிராக செயல்படும் புதிய உள்துறை செயலர். பாகிஸ்தானின் பொருளாதார நெருக்கடியின் தாக்கம் மேலும் அதிகரித்துள்ளதாக ஆய்வில் தகவல். பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சம்மதம் தெரிவித்தார் பிரபல நடிகர். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் நயக்கரா நீர்வீழ்ச்சி பகுதியில் ஓட்டல் ஒன்றில் குண்டு வைத்ததாக கூறிய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். தாம் தங்கியிருந்த ஓட்டல் அறையில் குண்டு வைத்துள்ளதாக குறித்த நபர் ஏனைய அறைகளில் தங்கியிருந்தவர்களிடம் கூறியுள்ளார். 4 மணித்தியால சோதனைகளின் பின்னர் குறித்த ஓட்டலில் குண்டு எதுவும் இல்லை என்பதை அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். சந்தேக நபரிடம் விசாரணை நடத்தப்படுவதாகவும் குண்டு வைக்கப்பட்டது எதனால் என கூறினார் எனவும் இது குறித்து தெளிவாக தெரியவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷன் ரணதுங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷன் ரணதுங்க தானும் தேர்தலில் களமிறங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இலங்கை கிரிக்கெட் சபை தொடர்பில் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் மற்றும் முருகல் நிலை காரணமாக ரோஷன் ரணசிங்க விளையாட்டுத்துறை அமைச்சு பதவியில் இருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கடந்த வருடம் பதவி விலக்கப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ முன்மொழியப்பட்டுள்ளார். ஆனால் அவருக்கு இன்னும் அனுபவம் தேவை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இது பற்றி கருத்து வெளியிட்ட பிரசன்ன ரணதுங்க, நாங்கள் மஹிந்த ராஜபக்சவை மிகவும் நேசிக்கின்றோம். நாட்டை பற்றிய முடிவுகளை எடுக்க வேண்டி இருக்கும்போது தனி உரிமையை பார்க்க மாட்டோம். நாமல் ராஜபக்சவுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. அவர் இன்னமும் அனுபவம் பெற வேண்டும். மக்களின் கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது முன்னிலையாகியுள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேர்தலை எதிர்கொள்ள அஞ்சியதில்லை. எமது கட்சி மிகவும் வலுவான நிலையில் உள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் தீர்மானமிக்கதாகும். பிரதான வேட்பாளர்கள் பலருக்கிடையில் போட்டி நிலவுகின்றது. அதேபோல் நட்பு அரசாங்கத்தில் இருந்து ஜனாதிபதி உள்ளிட்ட இரு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். எத்தனை கிளைகளாக பிரிந்து வேட்பாளர்கள் முன்னிலையான போதிலும் தற்போது முன்னிலையாகியுள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். எதிர்வரும் தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச 75 லட்சம் வாக்குகளை பெறுவார். நாட்டு மக்கள் தேர்தலில் வெற்றி பெறுவது சஜித் பிரேமதாச என்பதை நன்கு அறிவார்கள் என்றும் கூறியுள்ளார். தமிழ் புதல்வன் திட்டத்தில் இளைஞர்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சிக்கு புதிய தலைமுறை, குறிப்பாக இளம் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் அதிகமாக வாக்களிக்கிறார்கள். இதனால் தான் திமுக இந்த இளைஞர்கள் மற்றும் பெண்களை ஈர்க்கும் முயற்சியில் பெண்களுக்கு 1000 ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டத்தில் இளைஞர்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதை கடுமையாக விமர்சித்தார். தொடர்ந்து பேசிய அவர் விஜய் நடத்த உள்ள மாநாட்டிற்கு இடம் கிடைக்கவில்லை என்றும் தனக்கும் இதே பிரச்சனை ஏற்பட்டதாகவும் சீமான் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் யார் உள்துறை செயலராக பொறுப்பேற்றாலும் முதலில் அவர்கள் செய்யும் வேலை புலம்பெயர்தலுக்கு எதிரானதாகவே இருக்கிறது. இப்போது லேபர் கட்சி அரசு அமைத்தபின் உள்துறை செயலராக பொறுப்பேற்றுள்ள யுவேட்டி கோப்பர் உடனடியாக தனது வேலையை காட்டத் துவங்கிவிட்டார். புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான அடுத்த நடவடிக்கையாக தகவல் தொழில்நுட்பத்துறை, தொடர்பு மற்றும் பொறியியல் துறைகளில் பணிக்காக விண்ணப்பிக்கும் வெளிநாட்டவர்களுக்கான விசா விதிகளை கடுமையாக்க பிரித்தானிய அரசு திட்டமிட்டு வருகிறது. தகவல் தொழில்நுட்பத்துறை, தொலைத்தொடர்பு மற்றும் பொறியியல் துறைகளில் உள்ள பணிகளுக்கும் கட்டுப்பாடுகள் விதித்தால் பிரித்தானியாவுக்கு மீண்டும் இழப்புத்தான் ஏற்படும். பாகிஸ்தானில் 10% வருவாயை ஈடுகட்டும் வகையில் பகுதி நேர வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக ஆய்வு அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. பாகிஸ்தான் மக்கள் தொகை ஏறக்குறைய 24 கோடியாக உள்ளதுடன் அவர்களில் பலர் செலவுக்கு வழியின்றி தவித்து வரும் சூழல் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 56% மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவிட்ட பின்னர் சேமிப்பதற்கு முடியாத சூழலில் உள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. நடிகர் கமல்ஹாசனுக்கு பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சியை யார் தொகுத்து வழங்குவார் என்ற கேள்வி ரசிகர்களிடம் இருந்து வந்தது. பிக் பாஸ் 8வது சீசனை சரத்குமார் தான் தொகுத்து வழங்க இருக்கிறார் என்ற தகவல் வெளியானது. தற்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதி சம்மதம் சொல்லிவிட்டார் என்றும் அதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது என்றும் சினிமா பத்திரிகையாளர்கள் தெரிவித்துள்ளனர். நிகழ்வுகள். ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.